அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் ரசம் தாங்க செய்ய போகிறோம். அந்த நெல்லிக்காய் ரசம் எப்படி செய்யணும், அதுக்கு தேவையான பொருட்கள் எவ்வளோன்னு பார்த்துடலாம். நான் வந்து இந்த மாதிரி காட்டு நெல்லிக்காய், இது வந்து எங்கள் ஊரில் காட்டு நெல்லிக்காய் தான் சொல்லுவோம், பெரிய நெல்லிக்காய். இது வந்து ஒரு மூணு எடுத்திருக்கேன். இது ரெண்டு தனியாக வச்சுக்கிறேன். இந்த மூணு வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோடு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் மிளகு. இந்த மூணையும் வந்து நல்லா இடிக்கல்லில் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கணும். இப்போ இதை தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது பாருங்கள், நல்லா இடிச்சாச்சு. இப்போ இடித்ததுக்கப்புறம் இந்த பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த நெல்லிக்காய் இடித்ததை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டேன். அடுத்து இதில் வந்து கொஞ்சமாக புளி, ஒரு புளிய புளிய முத்து இருக்குது பார்த்தீங்களா, அது அளவு புளியை நல்லா கரைச்சிட்டு இதை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அடுத்து நான் வந்து துவரம் பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அது வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வேக வச்சு துவரம் பருப்பு ஒரு மூணு ஸ்பூனு அதையும் சேர்த்தாச்சு. இப்போ அடுத்து வந்து இது எப்படி எல்லாத்தையும் எப்படி செய்யறது சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக கடுகு, அடுத்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம், அடுத்து ஒரு அரை ஸ்பூன் துருவன இஞ்சி, ஒரு ஆறு பல்லு பூ தட்டின பூண்டு, அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும் எண்ணெயில். அடுத்து இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இது நல்லா வதங்கிக்கணும் எண்ணெயில். நல்லா பூண்டு வெங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சிக்கணும். இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ரசத்தை வந்து கரைச்சி வச்சுருக்கோம்னா அந்த ரச தண்ணியை வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ ரசம் வந்து கொஞ்சம் கொதிக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கணும்.
பாருங்கள், ரசம் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் கடைசியாக கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து இந்த மழை காலத்தில் வந்து இந்த ரசம் வச்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சளி இருமலுக்கெலாம் ரொ ரொம்ப நல்லது இது வந்து. அவ்வளோதாங்க, ரசம் வந்து நெல்லிக்காய் ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு.